அனைவருக்கும் வணக்கம். பார்வையால் பலன்களை அள்ளித்தரும் குரு பகவான அதிபதியாக கொண்ட நம்மளுடைய மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த மீன ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும், இந்த மீன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இரக்க குணம் தாங்க அவங்களுக்கு பெரிய பிரச்சனையே. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு ஓடி உதவக்கூடியவங்களா இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா யாரும் அதிகம் வந்து உதவ மாட்டாங்க. அது தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், தெரியாதவங்களா இருக்கட்டும், எதிரியாக கூட இருக்கட்டும், அவங்களுக்குன்னு உதவின்னு வந்துட்டாங்கன்னா என்னால் முடியும், நான் என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன் அப்படின்னு போய் உதவி செய்வீங்க. அது தவறாக கரெக்டாக அப்படின்னு கூட பார்க்க மாட்டீங்க. உங்களை ஒரு முக்கியத்துவம் கொடுத்து உங்களை கூப்பிட்டாங்கன்னா உடனே நீங்கள் கிளம்பி போய் அவங்களுக்கு உதவி செய்வீங்க. இது உண்மையா இல்லையா மீனராசி அன்பர்களே? மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி இந்த மீனராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் சிறுபிள்ளைத்தனமானவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப சிந்தனைவாதிகள் கூட. ஒரு சில விஷயத்தெல்லாம் எல்லாரும் யோசிக்கிற மாதிரி யோசிக்காமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கக்கூடியவங்களாம் இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. சரி, நீங்கள் பார்த்த உறவுகள் வகையில் இந்த மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களும் இந்த மாதிரி தான் யோசிக்கிறாங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துருப்பீங்களே, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் அமையும். ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு இந்த மாதிரி வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறும். இந்த மீன ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த மீனராசி அன்பர்களுக்கு சூரியன் பத்து மற்றும் பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். வெளி வட்டாரத்தில் சரி, வீட்லேயும் சரி, உங்களுடைய அந்தஸ்து படிப்படியாக உயரக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் உங்களுடைய பேச்சுக்கு இந்த டைம் கட்டுப்பட்டு நடப்பாங்க. எப்பவுமே உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மதிப்பு இல்லாத மாதிரி இருக்கும். இந்த டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறத எல்லாரும் கேட்டு நடப்பாங்க. அதனால் உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துல கூட சக ஊழியர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சி ஏற்றமான பலன்களை தர இருக்குது. அதனால் இந்த டைமு பார்த்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கலெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
ஆன்லைன் வர்த்தகத்தில் இருக்கிறவங்களுக்கு வருமானம் படிப்படியாக அதிகரிக்கும். செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். தொழிலுக்கு எதிராக யாரெல்லாம் கிளம்புனாங்களோ அவங்களுடைய எதிர்ப்பெல்லாம் முறியடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெளியூர் பயணங்கள் மூலிமா ஏதாவது ஒரு ஆதாயம், ஏதாவது ஒரு சாதனை செய்யக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. வெளியிலையும் உங்களுடைய கொடியை நட்டு நான் தான் கெத்து அப்படிங்கிற மாதிரி காட்டக்கூடிய ஒரு யோகம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும் அப்படின்னே சொல்லலாம். புதன் பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறார். மேல் படிப்புக்காக ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இந்த வாரத்தில் அமையும். ரொம்ப நாளாக முயற்சி பண்ணினது இந்த டைமு உங்களுக்கு வெற்றியாக அமையும். புதிய கண்டுபிடிப்புகள்லாம் இந்த டைமு செய்து அதை பல சாதனைகள் செய்யக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். குரு பகவான் மூணாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். கல்வி கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது நாள் வரையிலும் உங்களுடைய கடனை அடைக்க முடியாமல் சில தடுமாற்றங்களை நீங்கள் அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். விரும்பிய பெண்ணை காதலித்து கரம் பிடிக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. திருமணம் போன்ற சுப காரியங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு பெ யோகமும் இந்த மீனராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். அதே மாதிரி ஏதாவது ஒரு சுப காரியத்தில் கலந்து கொள்வதற்கான ஒரு யோகம் இருக்குது. அதுவும் குடும்பத்தோடு கலந்து கொள்றதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். மருத்துவ வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கவங்க, அதே மாதிரி மருந்து பொருள்கள் வாங்கி விற்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு செழிப்பான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில மீனராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா யாராவது ஒரு விருந்தினர் உங்களுடைய வீட்டுக்கு வருவாங்க. அவங்க மூலியமாக பார்த்திங்கன்னா உங்களுடைய வீடே ரொம்ப கலகலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். ராகு பகவான் உங்களுடைய ராசியிலேயே அமர்ந்திருக்கிறார். மாமியார் தலையிடாமல் மனைவிக்கு உங்களுடைய வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன சங்கடங்கள் வரும். அதனால் உங்களுடைய மாமியார் மீது கொஞ்சம் கோபம் வர மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த டைமு பேச்சில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. கேது பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். வியாபாரம் நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் சென்று தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த வெளியில் சென்றீங்கன்னா கூட நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. அதனால் வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தர மாதிரி தான் இருக்கும். அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக தான் இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி மீன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மீன ராசியில் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ஒரு யோகமான வாரமாக தான் வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சூரியன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால வியாபாரம் தொழிலெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும். அந்த நெருக்கடிகள் எல்லாமே நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய பேச்சாற்றல் சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப நுணுக்கமாக ஆராய்வீங்க. அந்த நுணுக்கமே உங்களுக்கு பல வெற்றியை தேடித்தர மாதிரி இருக்கும். வர வேண்டிய பணம் கரெக்டான டைமில் வரும். அதே மாதிரி வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ரொம்ப நாளைக்கு முன்னாடி அப்ளிகேஷன் கொடுத்துருப்பீங்க, அது ரிட்டன் எதுவுமே பதில் சொல்லாமல் வந்திருப்பாங்க. ஆனால் இந்த டைமு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டு தே உங்களுடைய வீடு தேடி ஒரு நல்ல தகவல் இந்த வாரத்தில் வரும். எதிர்பார்த்த நல்ல தகவல் வர்றதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் விரய சனியால் கொஞ்சம் செலவுகள் ஏற்பட்டாலும் கூட சூரியன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய நிலையில் படிக்க படிப்படியாக நீங்கள் முன்னேற பார்ப்பீங்க. உங்களுடைய மதிப்பு படிப்படியாக உயரும். உங்களுடைய செல்வாக்கை அதிகரிக்க கடினமாக கொஞ்சம் உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. வேலை செய்கிற இடத்துலையும் சரி, தொழில்லையும் சரி, கடினமாக கொஞ்சம் உழைச்சிங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரக்கூடிய நாட்களாக தான் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தடைப்பட்ட வேலையெல்லாம் கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. பணம் வரது ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த வாரத்தில் பூர்த்தியாகும் அப்படின்னே சொல்லலாம். யாரெல்லாம் உங்களுக்கு நெருக்கடி கொடுத்துட்டு இருந்தாங்களோ அந்த நெருக்கடிகள் எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்களாம் உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா புதன் வருமானத்திற்கு நல்ல ஒரு வழிகாட்டுவார். கேட்ட இடத்துல கரெக்டான டைமில் பணம் வரும். அதே மாதிரி நண்பர்கள் இதுனா வரைக்கும் ஒரு சில இடத்துல உங்களுக்கு உதவி செய்யாமல் கொஞ்சம் தாமதமாக வந்து உதவி செஞ்சுருப்பாங்க. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான டைமில் வந்து உதவி செய்வாங்க. ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. இந்த டைமில் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா புதிதாக தொழில் தொடங்குவீங்க. அந்த தொழில் மூலிமா கூட நல்ல ஒரு ஆதாயத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள்லாம் இந்த டைமு கிடைக்கும். புதிய ஆர்டர்களும் ஒரு சிலருக்கு கிடைக்கும். அதன் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலரெல்லாம் ஆடை ஆபரணங்கள், பொன் பொருள் சேர்க்கை இதெல்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால சுப விரயங்களாக மாற்றிக்கிறது நல்லது. ஏன்னா விரைய செலவு நிறைய தொடர்ந்து அடுத்தடுத்து வர்றதுனால வரவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் சுப விரயங்களாக மாற்றிக்கிறது நல்லது. ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, நிலம் வாங்குறது, பொன் பொருள் வாங்குறது இதெல்லாம் வாங்குனீங்க அப்படின்னா இந்த விரைய செலவு சுப விரயங்களாக உங்களால் மாற்றிக்க முடியும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் சுப விரயங்களாக மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். குடும்பத்தில் ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள், பிளவுகள் இதெல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் சரியாகி ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு வாரமாக இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் புதன், சுக்கிரன் இவங்க எல்லாமே நன்மை வழங்குற இடத்துல நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு இருக்காங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா அன்னை காளிகாம்பாளை தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீனராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.